போராட்டத்திற்கு வெற்றி. கோலமுடா தமிழ் பள்ளிக்கு 3.6 ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு. எய்ம்ஸ் நமது தேர்வு. பேரா மஇகா ஏற்பாட்டில் பல்கலைக்கழக வளாகத்துக்கு இலவச கல்வி சுற்றுலா. பினாங்கு பாலத்தில் கார் குப்புற கவிழ்ந்தது. 2 மணி நேர போக்குவரத்து நெரிசல். பணக்கார மாமனார் குடும்பத்தின் பின்னணி அம்பலம். அதிர்ந்து போன பாகிஸ்தான் மருமகள். பல ஆண்டு கால போராட்டங்களுக்கு பிறகு கிடா கோலமுடா தோட்ட தமிழ் பள்ளிக்கு பண்டார் புத்ராஜயாவில் 4 ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டுள்ளது. மலேசிய தமிழ் பள்ளிகளின் அரசு சாரா இயக்கங்களின் கூட்டமைப்பை சேர்ந்த மா வெற்றிவேலன் அதனை தெரிவித்தார். நில மேம்பாடு நிறுவனமான OSK டெவலப்பரின் அளவற்ற உதவி மற்றும் தன்னலமற்ற பங்களிப்பு இதை சாத்தியமாக்கியது. OSK நிறுவனத்தின் சார்பில் பவுல் நேற்று கலந்து கொண்ட சந்திப்பில் இந்த நில ஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது. அச்சந்திப்பில் தியாகராஜ் சங்கரநாராயணன், ஜான்சன் விக்டர், பள்ளி தலைமையாசிரியர் சூரியன், மேலாளர் வாரியத்தின் மாசிலாமணி, நாராயணன், குணசேகரா உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இந்த குறிப்பிடத்தக்க சாதனை நமது பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தின் விடியலை குறிக்கிறது. பள்ளியின் இந்த இடமாற்றம் வெறும் முகவரி மாற்றம் அல்ல, மாறாக நம்பிக்கையின் சின்னமாகவும் முன்னேற்றத்தின் சின்னமாகவும் நமது கனவுகளை உணர்த்தும் சின்னமாகவும் உள்ளதாக வெற்றிவேலன் கூறினார். நமது குழந்தைகள் மற்றும் எதிர்கால தலைமுறைக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கும் இந்த புதிய பயணத்தை தொடங்குவதற்காக அனைவரும் ஆவலாக காத்திருக்கிறோம் என்றார் அவர். எய்ம்ஸ் நமது தேர்வு பிரச்சார இயக்கத்தின் ஒரு பகுதியாக கிடா சுங்கைப்புத்தானியில் அமைந்துள்ள எய்ம்ஸ் பல்கலைக்கழக வளாகத்துக்கு பேரா மாநில மஇகா ஏற்பாட்டில் இலவச கல்வி சுற்றுலா மேற்கொள்ளப்பட்டது. பேரா மஇகா தொடர்பு குழு தலைவரும் தேசிய உதவி தலைவருமான தான்ஸ்ரீ எம் ராமசாமி தலைமையில் நேற்று நடைபெற்ற இந்த இலவச கல்வி சுற்றுலாவில் 1600க்கும் மேற்பட்ட பேரா மாநில மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். இந்த சுற்றுலா மாணவர்களுக்கு எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் வழங்கும் உயர்கல்வி வாய்ப்புகள், டேஃப் கல்லூரியின் தொழில்நுட்பத் துறையில் தரமான கல்வி பயிற்சிகள் மற்றும் MIED கல்வி உதவிகளின் வாய்ப்புகளை அறிந்து கொள்ள அரிய வாய்ப்பாக அமைந்ததாக தான்ஸ்ரீ ராமசாமி தெரிவித்தார். எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் ஒரு சமுதாய கல்லூரி. மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்பத்துறையில் முன்னேற்றங்களை அடைய உதவி செய்யும் அதே நேரத்தில் சமூகத்தின் மேம்பாட்டிலும் ஈடுபடுவதாக அவர் கூறினார்.
நமது சமுதாயத்தின் யூனிவர்சிட்டி இது, நமது கட்சியின் யூனிவர்சிட்டி, நமது கட்சி நமது சமுதாய கட்சி. அதன் வழியில் அதன்படியில் நாம் நமது இந்தியர்களுக்கு, நமது சமுதாயத்துக்கு, எல்லா குடும்பங்களுக்கும் இந்த உதவியாக இருக்கும் என்று இந்த நல்ல சூழ்நிலையில் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எல்லா மாணவர்களையும் ஒரு நல்ல வழியில் வழிகாட்ட வேண்டும். கல்வி முக்கியம். கல்வி அடிப்படையை வச்சு தான் பொருளாதாரத்தை கொண்டு வர முடியும். அந்த நல்ல எண்ணத்தில் மாய்க்கா சார்பாக, பேராமாய்க்கா சார்பாகவும் நமது தேசிய தலைவரும் தேசிய துணைத் தலைவர் ஆலோசனைப்படி இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக நமது சமுதாயம் பயன்படும் என்ற நல்ல நோக்கத்தில் வந்த பிறகு ஏதோ நினைத்து கொண்டு வந்திருந்தார்கள். வந்த பிறகு இங்கே தான் படிப்பேன் என்று பிள்ளைகள் கூறும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னுடன் வந்த பேராமாய்க்கா குழுவிலிருந்து வந்திருக்கிறார்கள், தேசியத்திலும் வந்திருக்கார். இந்த வேளையில் எல்லோருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம்.
இவ்வேளையில் இந்த கல்வி சுற்றுலா மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் தொழில்திறன் குறித்த மேலதிக தகவல்களை கொடுத்துதவியதாக எய்ம்ஸ் துணைவேந்தர் டாக்டர் கதிரேசன் we Sadasivam தெரிவித்தார்.
We have opened up many, many stations and booths. We have anatomy station for the medical. We have the clinical skill station for the medical program. We have the dental program station. We have the computer science station. We have the physiotherapy station. We have the nursing station. We have the business, pharmacy, engineering. We have opened up all the stations. இங்கே வந்து AIMS வந்து திறந்து வச்சிருக்கோம். ஏன்னா we want the students to experience our quality and international education. அதனால வந்து இன்னைக்கெல்லாம் வந்து all the stations are open for all the students to come and visit and have their experience. Oh, the students and parents வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க வந்து இந்த கேம்பஸில் வந்துட்டோன்னு வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இவ்வளோ பெரிய கேம்பஸ் வந்து நம்ம எம்ஐசி தலைவர்கள்லாம் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. So they very impressed. ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அண்ட் இந்த ப்ரோக்ராம் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து they get a better perception. அவங்களுக்கு என்னென்ன என்னென்ன துறையில் என்னென்ன படிக்கணும்னு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியுது.
பல்வேறு கூடாரங்கள் அமைக்கப்பட்டு வழங்கப்படும் படிப்புகள் குறித்தும் எய்ம்ஸில் உள்ள வசதிகள் குறித்தும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் விளக்கமளிக்கப்பட்டது. இந்த ஒரு நாள் இலவச கல்வி சுற்றுலா மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாக பெற்றோர்கள் வணக்கம் மலேசியாவிடம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
எனக்கு வந்து ஃபார்மசிஸ்ட் ஆகணும்னு ஆசை. அதனால வந்து இந்த எய்ம்ஸ் யூனிவர்சிட்டி வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி வந்து வந்ததுக்கு. இங்கே வந்து வசதியும் வந்து ஃபெசிலிட்டி எல்லாமே ரொம்ப பெருசாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து ப்ரொஃபஸர்ஸ்னால் வந்து நிறையா சொல்லி கொடுத்தாங்க. இந்த டேப்லெட் பற்றி எப்படி செய்கிறது, அப்போ நமக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் வந்து நிறையா அறிமுகப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்து வந்து எனக்கு எய்ம்ஸ் யூனிவர்சிட்டியில் வந்து ஜாயின் பண்ண ஒரு ஆசை வந்திருக்கு.
இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த யூனிவர்சிட்டிக்கு வருது. இதுக்கு முன்னே நான் எந்த யூனிவர்சிட்டிக்கு போனதில்லை. இதில் நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. இது முக்கியமாக நிறைய வந்து இந்திய மாணவர்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. எங்களோட லெக்சரர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதிர்காலத்தில் வந்து எனக்கும் இந்த எய்ம்ஸ் யூனிவர்சிட்டியில் படிக்க கிடச்சா நான் கண்டிப்பாக வந்து பூருவேன். அது மட்டும் இல்லாமல் இந்திய மாணவர்களும் இதில் வந்து நிறைய கலந்துக்கிட்டு அவங்களுக்கு பயன் பெறணும்னு நான் விரும்புகிறேன்.
இந்த peluang கொடுத்தது ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் இந்த அதெல்லாம் எனக்கு புதுசாக இருந்துச்சு. நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேன். என்னென்ன டிப்ளமா செஞ்சால் எத்தனை வருஷம் செய்யணும், எத்தனை கிரெடிட் இருக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சேன். அதுவும் இல்லாமல் யூனிவர்சிட்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, புதுசாக இருந்துச்சு, ரொம்ப அமைதியாக படிக்க ஆர்வமாக இருக்கிற மாரி இருந்துச்சு. அதெல்லாம் நிறையா விஷயம் கேட்டோம், அதுக்கான பதில் வேறு சொன்னாங்க.
எய்ம்ஸ் யூனிவர்சிட்டி வந்து ரொம்ப பெருசாக ரொம்ப நல்ல நல்ல வசதிகளோடு இருக்குது. எனக்கு வந்து ஃபார்மசி படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஃபார்மசியோட ஃபெசிலிட்டிஸ் வந்து எல்லாம் பார்த்தேன். எல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாம் விவரமாக சொன்னாங்க ப்ரொஃபஸர் எல்லாம்.
ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே படிக்கின்ற மாணவர்களுக்கு நிறைய வசதிகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இங்கே வந்து பார்த்தபோது நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக இந்திய மாணவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த எய்ம்ஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கின்றது நிச்சயம். ஆக நம்ம மாணவர்கள் இங்கே வந்து படித்து நிறைய பேர் வந்து பயனடையணும் அப்படிங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு. முடிந்த அளவு எங்கள் பிள்ளைங்களுக்கும் இங்கே வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நாங்கள் ஆசைப்படுறோம்.
நான் வந்து ஃபார்ம் 5 முடிச்ச ஸ்டூடெண்ட் தான். என்ன ஆகுறதுன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் இங்கே வந்தோடனே எனக்கு நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நிறைய நாலேஜ் கிடச்சிருக்கு. ஓ, இந்த மாதிரி கூட எல்லாம் இருக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் லெக்சரர்ஸ் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. மேபி நான் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்குது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க.
எனக்கு வந்து இந்த எய்ம்ஸ் யூனிவர்சிட்டி காலேஜ் இருக்குன்னு இப்போ தான் இடைக்காலத்தில் தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்க்கணுன்னு எனக்கு ஆசை, அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து சார் சுப்ரா அவர் மூலியமாக கிடச்சிச்சு. அது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்தா நம்ம தமிழை ஏன்னா பிள்ளைங்க இவ்வளோ பேர் படிக்கிறாங்க வந்திருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வேறு இந்த காலேஜ் இந்த யூனிவர்சிட்டியை வந்து நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்த வரைக்கும் அவங்க நம்மக்கிட்ட பேசுனது பழகுனது நம்மளுக்கு தெரியாது சொன்னது எல்லாமே வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று நம்ம பிள்ளைங்களை இங்கே படிக்க வச்சா அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு எதிர்காலம் ஒளி இருக்குன்னு நம்புகிறேன்.
உண்மையிலேயே இந்த வாய்ப்புக்கு வந்து நம்ம மாநில தலைவர்களை நன்றி சொல்கிறேன். காரணம்னா என்னுடைய கிளை சார்பாக, லிந்தன் செய்த கிளை சார்பாக ஒரு பஸ் ஆள் மாணவர்களை மட்டும் 27 பேரும் பெற்றோர்களையும் கூட்டு கொடுத்துருக்குறோம். உண்மையிலேயே முதல்ல நாங்கள் சாப்பிடும்போது அவர்கிட்ட ஒரு உறவு வச்சு பேசும் பொழுது ரொம்ப நன்றி சார், நீங்கள் கூட்டிகிட்டு வந்தது, இவ்வளோ நாள் எங்களுக்கு இதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்ட்டு எங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்கிறது, பிள்ளைங்க சொல்கிறது தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கும் இருக்கக்கூடிய நன்மை என்னன்னு பெற்றோருக்கும் தெரிவதற்கு வாய்ப்பு அடித்தவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நன்றி எனக்கு இல்லை டான் ஸ்ரீ, உங்களுக்கு தான் இந்த ஏம்ஸ் பல்கலைக்கழகத்தை கூறிக்கொள்கிறேன்.
மஇகாவின் கல்விக்கரமான மாஜு கல்வி மேம்பாட்டுக் கழகத்தின் கீழ் 2001ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தற்போது மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ SA விக்னேஸ்வரனை வேந்தராக கொண்டு துடிப்புடன் செயல்பட்டு வருகிறது. மருத்துவம், அறிவியல், தொழில்நுட்பத் துறைகளில் நாட்டில் தலை சிறந்து விளங்கும் தனியார் பல்கலைக்கழகங்களில் ஒன்றான எய்ம்ஸ் இந்திய மாணவர்களின் முதன்மை தேர்வாக இருக்க வேண்டும் என்பதை விக்னேஸ்வரன் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆக இதுபோன்ற முயற்சிகள் அவ்விலக்கு நிறைவேற பெரிதும் உதவும் என நம்பப்படுகிறது.
பினாங்கு பாலத்தின் 7.5வது கிலோமீட்டரில் இன்று காலை கார் கட்டுப்பாட்டை இழந்து குப்புற கவிழ்ந்தது. தீவில் இருந்து பெருநிலம் நோக்கி சென்று கொண்டிருந்த கார் சாலை தடுப்பை மோதியதில் 10க்கும் மேற்பட்ட தடுப்பு கம்புகளும் தூக்கி எறியப்பட்டன. காலை 7:30 மணிக்கு ஏற்பட்ட அவ்விபத்தால் பினாங்கு பாலத்தில் 2 மணி நேரங்களுக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. எனினும் உயிர் சேதம் எதுவும் ஏற்பட்டதா என இதுவரை தகவல் இல்லை.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
புக்கிட் மெர்தாஜாம் துவாங்கு பைனோன் வளாக ஆசிரியர் கல்விக் கழகத்தின் தமிழ் ஆய்வியல் துறையின் ஏற்பாட்டில் பைனோன் கோலிவுட் குறும்படம் போட்டி பரிசளிப்பு விழா கடந்த வெள்ளிக்கிழமை மிக சிறப்பாக நடைபெற்றது. பரிசளிப்பு விழாவை துவங்கு பைனோன் வளாக துணை இயக்குனர் முனைவர் முர்னிசா இப்ராஹிம் சிறப்புரையாற்றி அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். சிறப்பு முகாமையராக மலேசிய குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் ஆட்சிமன்ற உறுப்பினரும் பினாங்கு மாநில குற்றத்தடுப்பு அறவாரிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ புலவேந்திரன் கலந்து கொண்டார். அவர் தமதுரையில் இதுபோன்ற போட்டிகள் மாணவர்களின் திறமையை வெளிக்கொணர சிறந்த வாய்ப்பாகும். மேலும் இனிவரும் போட்டிகளில் போதைப் பொருள், குண்டர் கும்பல் குடிப்பழக்கத்தினால் உண்டாகும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வையும் மையமாக கொண்டு குறும்படமாக உருவாக்கலாம் என பரிந்துரைத்தார். மாணவர்கள் தங்களது ஆழமான எண்ணங்களையும் ஆக்கத்திறனையும் வெளிப்படுத்தும் வகையில் 15 சிறப்பான குறும்படங்கள் போட்டிக்கு சமர்ப்பிக்கப்பட்டதாக தமிழ் ஆய்வியல் துறையின் தலைவர் மணிமாறன் கோவிந்தசாமி குறிப்பிட்டார். நிகழ்ச்சியின் தலைமை நீதிபதியாக நாடறிந்த எழுத்தாளர் கே. பாலமுருகன் பணியாற்றினார். குறும்படம் என்பது ஒரு காட்சிமயமான இலக்கிய வடிவம் என்பதனை வலியுறுத்திய அவர், காட்சிகளின் வழியாக கதையை சொல்ல வேண்டும், வசனங்களை முடிந்தவரையில் குறைத்துக் கொள்வது சிறப்பு என்று கூறினார். இந்நிகழ்ச்சிக்கு தமிழ் ஆய்வியல் துறையின் விரிவுரையாளரும் ஒருங்கிணைப்பாளருமான மாரிமுத்து புண்ணியசீலன் வழிகாட்டி விரிவுரையாளராக செயல்பட்டார். அமெரிக்காவின் நியூஜெர்சி மாநிலத்தில் உள்ள நியூயார்க்கில் இருந்து இண்டியானா போலீஸ் நகருக்கு புறப்பட்ட FEDEX சரக்கு விமானத்தை பறவை மோதியதால் அதன் ஒரு இயந்திரம் தீப்பற்றியது. விமானத்தின் இயந்திரம் நடுவானில் தீப்பற்றி எரியும் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளன.
இதனால் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அது அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பறவையுடன் மோதியதால் இயந்திரத்தில் பெரும் சேதம் ஏற்பட்டு தீப்பிடித்த போதும் விமான ஊழியர்கள் திறமையாக செயல்பட்டு அவசர தரையிறக்கம் செய்தனர். தரையிறங்கிய போது விமானத்தின் வலப்பக்க இறக்கையில் இருந்து இயந்திரம் கழன்றி விழுந்ததாகவும் விமான நிலைய ஊழியர்கள் விரைந்து நிலைமையை சமாளித்ததாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தின் போது அந்த சரக்கு விமானத்தில் மூவர் இருந்துள்ளனர். நல்ல வேளையாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. எரிபொருள் முடியும் வரை ஓர் இயந்திரத்தை கொண்டே பறக்கும் ஆற்றலை போயிங் விமானங்கள் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
பாகிஸ்தானில் பணக்கார மற்றும் நன்மதிப்பு பெற்ற குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்ட பெண்ணுக்கு புகுந்த வீட்டில் காத்திருந்த அதிர்ச்சி சம்பவம் வைரலாகியுள்ளது. MBBS மருத்துவரான அப்பெண் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு பல்வேறு கனவுகளுடன் கணவன் வீடு சென்றார். அங்கும் அவரை சந்தோஷமாகவே பார்த்து கொண்டார்கள். நீச்சல் குளம், ஆடம்பர கார்கள், உடற்பயிற்சி மையம் என எல்லா வசதிகளும் அந்த மாளிகை வீட்டில் இருந்துள்ளன. இந்நிலையில் 4-5 மாதங்கள் போன பிறகு அப்பெண்ணுக்கு லேசாக சந்தேகம் வர ஆரம்பித்தது. காரணம், கணவர் உட்பட வீட்டில் உள்ளவர்கள் அடிக்கடி கும்பலாக வெளியே சென்று விட்டு நீண்ட நேரம் கழித்தே திரும்புவர். எங்கே போகிறார்கள், எதற்காக போகிறார்கள் என எதுவும் தெரியாமல் குழம்பிய மருமகளின் கண்களுக்கு ஒரு நாள் வீட்டிலுள்ள பாதாள அறை தென்பட்டது. உள்ளே சென்று பார்த்தால் மாறு வேடத்திற்கான ஏராளமான துணிமணிகளும் தோப்பாமுடியும் இருந்துள்ளன. அப்போதுதான் அவருக்கு உண்மை வெளிப்பட்டது. அதாவது அது பணக்கார குடும்பம்தான், ஆனால் வியாபாரத்திலோ அல்லது முதலீட்டிலோ வந்த வருமானத்தால் அல்ல, மாறாக பிச்சை எடுத்து பணக்காரரான குடும்பம் என்று. இத்தனை நாளும் மாறு வேடங்களில் வெளியில் சென்று குடும்பமே பிச்சை எடுத்து வந்துள்ளது. நீச்சல் குளத்துடன் மாளிகை வீடு வாங்கும் அளவுக்கு பிச்சையில் கைதேர்ந்த குடும்பம் அது. மருமகளுக்கு உண்மை தெரிந்துவிட்டதால் அவரின் வாயை மூட அடிக்கடி அடித்தும் துன்புறுத்தியும் வந்துள்ளனர். பொறுமை இழந்த அப்பெண்ணின் வீட்டார் அந்த பணக்கார பிச்சைக்கார குடும்பத்தின் சவகாசமே வேண்டாம் என கூறி மகளை தங்களோடு அழைத்து கொண்டு போய்விட்டனர். பாதிக்கப்பட்ட பெண்ணின் சோக கதை YouTube இல் வைரலாகியுள்ளது.
கிளாங் வேலி மக்களே, viral food festival Aeon Mall Bukit Raja Klang Selangor இப்பொழுது தொடங்கியாச்சு. 2 மார்ச் வரை 80க்கும் அதிகமான நாட்டின் புகழ்பெற்ற மற்றும் வைரலான ஃபுட் வெண்டர்ஸ், 100க்கும் அதிகமான வெரைட்டி வைரல் ஃபுட்ஸ். பானிபூரி ஃபெஸ்டிவலில் 50 விதமான பானிபூரி, குனாஃபா ஃபெஸ்டிவலில் 30 விதமான குனாஃபா, 20 விதமான பிரியாணி, cheese nachos, cheese popiah, Punjabi sweets மற்றும் பல. Aeon Mall Bukit Raja Klang Selangor திரண்டு வாருங்கள். Big sale, big discount.